அப்பாடி எப்பா பேசுறானுங்க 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 பேசிக்கிட்டே இருக்கானுங்க. நம்மளுக்கு பார்க்கும்போது என்னடா அடி எப்பயும் போல ஆரம்பிச்சிட்டீங்களா? எத்தனை தாட்டி பிக் பாஸ் சொன்னாலும் சரி, நம்ம Vijaysethupathi சார் சொன்னாலும் திருந்தவே மாட்டேங்கிறானுங்க. மக்கள் வந்துட்டு கழுவி கழுவி ஊத்துனாதான் திருந்துவானுங்களா அப்படின்னு தெரியல. பேசுறாங்க பேசுறாங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒர்க்கர்ஸ்ல இருந்து ஒரு கோரிக்கை வந்துட்டு மேனேஜர் சைட்ல வச்சிருக்காங்க. அதை வந்துட்டு எக்ஸிக்யூட் பண்றாங்க. அதுக்கப்புறம் இவனுங்க ஒரு கோரிக்கை வைக்கிறானுங்க. அந்த ஒரு பேசுறது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பேசிக்கிட்டே இருக்கானுங்க. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா பிக் பாஸ் ஒரு ரூல் காலையிலே கொடுத்திருந்தாரு. இந்த மாதிரி எல்லா ஒர்க்குமே வந்துட்டு ஒர்க்கர்ஸ் தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ரூல் கொடுத்திருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஒரு ரூல் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கும்போது காலையில சண்டை வந்து அதெல்லாம் நான் ஆல்ரெடி போட்டிருந்தேன். இப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு கண்டென்ட் கொடுக்குறாலே பிடிச்சி அழுவ விட்டு உட்கார வச்சுட்டாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா. எப்பயாச்சும் ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருக்கும். நாம கண்டென்ட் கொடுக்குற வயசுல ஏதாச்சும் பண்ணிருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அது பண்ணும். அதையே பிடிச்சி உட்கார வச்சுட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அருணையும் பிடிச்சி உட்கார வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 நாளாவே கண்டென்ட் கொடுத்தது பாத்தீங்கன்னா அருண் தான். தலைவன் வந்து பிரிச்சு மேஞ்சிட்டா கண்டென்ட்ல. இப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு காலையில வந்துட்டு நம்ம ஒர்க்கர்ஸ் வந்து ஒரு கோரிக்கை கொடுத்திருந்தாங்கன்னு சொன்னல, அந்த கோரிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா ரெஸ்பெக்ட் கொடுவோம் சார் மேடம் அப்படின்னு தான் எங்களை பேசணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒர்க்கர்ஸ் வந்து கோரிக்கை கொடுத்திருந்தாங்க. அதை இழுக்கிறாங்க. இழுத்து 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 கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேல வந்துட்டு இழுத்ததே இழுத்ததையே பேசிக்கிட்டே இருக்கானுங்க. அதிகமா இதுல வந்துட்டு பேசின யாருன்னு பாத்தீங்கன்னா முத்து, Deepak, Jackqulin, ராணுவ இவனுங்க வந்துட்டு என்ன பண்றானுங்க, பேசிக்கிட்டே இருக்கானுங்க. இது எப்படின்னா Ranjith பேசுறத கூட தாங்கிடலாம் உங்களுக்கு. Ranjith பேசுனா எப்படி பேசுவாரு, அவர் ஒரு பாயிண்ட் வந்துட்டு சின்னதா தான் இருக்கும், ஆமா இல்ல அப்படி 2 பாயிண்ட் தான் இருக்கும். ஆனா அவரு என்ன பண்ணிடுவாரு, இங்கிட்ட திருச்சி போயிட்டு பெங்களூர் போயிட்டு அப்படியே அங்கிட்டு அப்படியே சென்னை வந்துட்டு அப்படியே சுத்தி அப்படியே கர்நாடகா போயிட்டு அப்படியே எங்கிட்டாச்சும் சுத்திட்டு அலைவாப்ல. அந்த மாதிரி வந்துட்டு பண்ணுவாங்க. இவங்க பேசுறது எப்படி இருக்குன்னா அதை விட பயங்கரமா இருக்கு. நாடு விட்டு நாடு மாறுற மாதிரி இருக்கு. அவ்வளவு நேரம் இழுக்கிறானுங்க ஒரு மேட்டர் வந்துட்டு. இதுல வந்துட்டு தண்ணி பிடிக்க ஒரு ஆளு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மேனேஜர் சைட்ல வந்துட்டு போறாங்க. சமையலுக்கு இவங்க தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அது ஒரு ரூல்ஸ் வந்துட்டு போறாங்க. போடும்போது எல்லாருமே வந்துட்டு செம்மையா வந்துட்டு அங்க உள்ள இருக்கவங்களே செம்மையா டயர்ட் ஆயிட்டானுங்க. இவங்க பேசுறத பார்த்தா கிட்டத்தட்ட வந்து நிப்பாட்ட மாட்டேங்கிறானுங்க. அப்படியே பேசிக்கிட்டே இருக்கானுங்க. எனக்கெல்லாம் பார்க்கும்போது காண்டா என்ன தாண்டா எனக்கு அப்படியே நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், எனக்கு அப்படியே மண்டை குழம்புது, என்ன தாண்டா பேசுறானுங்க என்ன தாண்டா பேசுறானுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கே ஒவ்வொரு நேரத்துல ஆச்சரியமா வந்துட்டு என்னதான் அவனுக்கு பேசிக்கிட்டு இருக்கானுங்க, என்னதான் பண்றானுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கே தோணுது. பார்த்தா அவனுக்கு வந்துட்டு பேசுனதே பேசிட்டு எனக்கு என்னதான் பேசுறானுங்க, லாஸ்ட்ல என்னதான் பேசுனானுங்க அப்படிங்கிற இதுல வந்துட்டு எனக்கு டவுட்டே வந்துருச்சு. இதுல வந்துட்டு நடுவுல வந்துட்டு பேசிட்டு இருக்கும்போது வந்துட்டு பிக் பாஸ் வந்துட்டு இது வந்துட்டு சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்க, ஐயோ பிக் பாஸ் பிடிச்சிட்டாரா, ஐயோ இனிமே ஆரம்பிக்கலாம்டா வேலையை ஆரம்பிக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆரம்பிக்கிறாங்க. இது வந்துட்டு மக்கள் வந்துட்டு இது என்டர்டைன்மெண்ட் நினைப்பாங்களா, இல்ல மக்களுக்கு வந்துட்டு இது வந்துட்டு சூப்பரா பேசுறீங்க நல்லா பண்றீங்க அப்படிங்கறனால வந்துட்டு அதை என்டர்டைன் பண்ணுவாங்களா, இல்ல வந்துட்டு எப்படி நீங்க ட்ரை பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கண்டஸ்டன்ட்லாம் மூஞ்சில அடிச்ச மாதிரி வந்துட்டு தலைவர்கள் வந்துட்டு பேசிட்டால என்னன்னு பாத்தீங்கன்னா இது மாதிரி வந்துட்டு எவ்வளவு நேரம் தான் பேசுவீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேக்குறாரு. எதுவும் ஆரம்பிக்கவே மாட்டீங்களா, எதுக்கு பேசுனதே பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய இது வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்காரு. இதுல வந்துட்டு நடுவுல ஒரு ட்விஸ்ட் நடந்துச்சு. இதுல வந்துட்டு உள்ள இருக்கவங்களே வந்துட்டு தூங்கிட்டு இருக்காங்க, வெளியில இருக்கவங்களுக்கு தூக்கம் வருமா வராதா, வெளியில இருக்கவங்களுக்கு பார்க்க இன்ட்ரெஸ்டா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு, ஏன்னா பிக் பாஸே வந்து தூங்கி எந்திரிச்சு வந்துருப்பார் போல இருக்கு. பேசுனது அப்படிதான் எனக்கு தெரிஞ்சு தோணுச்சு. ஏன்னா அவ்வளவு இழுக்கிறாங்கப்பா இழுக்கிறாங்க, இழுத்துக்கிட்டே இருக்கானுங்க. இதுல வந்து நடுவுல தூங்குனது யாருன்னு பாத்தீங்கன்னா மஞ்சரி அண்ட் சௌந்தர்யா, Anshitha அண்ட் நம்ம இவங்க எல்லாருமே வந்துட்டு தூங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர் பக்கமா வந்து கை தூக்கி தூங்குனவங்க எல்லாம் கை தூக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பிக் பாஸ் சொன்னாப்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட நிறைய பேர் தூக்குனாங்க. தூக்கும் போது பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மஞ்சரி எல்லாம் என்னன்னா மஞ்சரி தூங்கிட்டாங்களா, இருக்கலே மஞ்சரி தான்டா பேசிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களே வந்துட்டு தூங்க வச்சுட்டாங்கன்னா இவங்க எவ்வளவு பெரிய கான்வர்சேஷன் பண்ணிருப்பாங்க அப்படிங்கும்போது முடியல எனக்கு. இந்த டாஸ்க் வந்துட்டு இந்த வாரம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னால சத்தியமா பாக்குறதுக்கே வெறுப்பாகுது.